அனைவருக்கும் வணக்கம். Ganesh sasikala YouTube channel மூலமாக நாம் இன்னைக்கு வள்ளுவமும் வாசுகியும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு அதிகாரத்தில் வள்ளுவர் குறளை பற்றி பார்க்கலாம். அதாவது கதை சொல்லும் குறள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு குறளும் ஒரு அழகான கதையை தான் நமக்கு வள்ளுவருடைய குறள் சொல்லுது. நடக்க போவது, நடந்தது, நடக்க இருப்பது எல்லாத்தையுமே ஒரு முனிவர் மாதிரி நமக்கு வள்ளுவர் வந்து சொல்லி வச்சுட்டு செஞ்சிருக்காரு. அந்த குறள் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே தான் எழுதப்பட்டது. ஆனாலுமே இன்னைக்கு தான் நடைமுறையில் இருக்கிற மாதிரி நம்ம இன்னமும் படிக்கிறோம், இன்னமும் கேட்குறோம், இன்னமும் வந்து அதை பற்றியே சிந்தனை செய்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த குறள் நமக்கு அவ்வளவு ஒரு அறிவை தருகிறது, பொக்கிஷமாக இருக்கிறது, தெளிவை தருகிறது. அது போல நம்ம வந்து அதனால தான் நம்ம இன்னும் விரும்பி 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 இன்னும் தேடுறோம் அந்த குறள்ல இருந்து. அந்த அறிவுடைமைங்கிறது அத்தியாயத்துல கூட அவர் இப்படித்தான் பல நேரங்கள்ல ஒரு ஒரு குறள்லையும் பல இடங்கள்ல சொல்றாரு. ஒரு ஒருவன் வந்து அறிவை, தூய்மையான அறிவை பெற வேண்டும். பிறர் சொல்வதை கேட்கக்கூடாது. உனக்கே உனக்கின் உள்ள அறிவை நீ தேர்ந்தெடுத்து உண்டாக்கிக்கொள். அப்பொழுதுதான் நீ தனித்து வாழ முடியும், ஒரு நல்ல மனிதனாக திகழ முடியும். எந்த ஒரு நேரத்திலையும் நாம வந்து பிறர் பேச்சை கேட்கக்கூடாது. உன்னுடைய வழி, உன்னுடைய பாதை இளைஞர்களுடைய பாதையாகட்டும், முதியவர்களுடைய பா பாதையாகட்டும், எல்லாமே எந்த இடத்தில் இருந்தாலும், கடைவீதியில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, சந்தையில் இருந்தாலும் சரி, ஒரு பெரிய இடங்கள்ல சொற்பொழிவு இடங்கள்ல இருந்தாலும் சரி, அந்த அறிவை விசாலப்படுத்துவதற்கு உன்னிடம் நிறைய திறமைகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வள்ளுவர். அந்த திறமைகளை நாம் எப்படித்தான் பெற வேண்டும்? ஒவ்வொரு மனிதனுக்குமே உள்ள ஒரு திறமை இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க பெரியவங்க. முன்னோர்கள் சொல்வதை நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அதை எப்படி வெளிப்படுத்துவது என்றுதான் தெரியவில்லை. சில நேரங்களில் நாம் சொல் பேச்சை கேட்கின்றோம். பிறர் சொல்வதுதான் சரியாக இருக்குமோ, பிறர் பேசுவதுதான் சரியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல் பேச்சை கேட்கிறோம். அப்படி இல்லை, நமக்கென்று தனித்திறமை இருக்க வேண்டும். அந்த தனித்திறமை எப்பொழுது இருக்க வேண்டும்? அறிவுடையவர்களிடம் அறிவு இருந்தால்தான் அது வரும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் தெளிவாக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்வது மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருளை பற்றி நாம் யாரிடம் கேட்டாலும் அது சரியா தவறா அப்படின்னு சொல்லி நமது உள்ளுணர்வு சரியா எச்சரிக்க வேண்டும். இதுதான் உண்மையான அறிவு அப்படின்னு சொல்றாரு. இதுதான் ஒரு மிகப்பெரிய கதை சொல்லும் ஒரு குறளா கூட நம்ம எடுத்துக்கலாம். இது மூலமா ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். உலகம் தளியது ஒட்பம் மலர்தலும் கூம்பனும் இல்லா அது அறிவு. உலகில் உயர்ந்தவரை நல்லவங்களா நம்ம நட்பாக்கிக்கணும்.
உலகில் உயர்ந்தவர்கள் யார் என்று நமக்கு தெரியாது. இறைவனை தவிர நாம் உயர்ந்தவர்கள் என்று யாரை கருதுவது? ஆகவே நட்பு என்று நாம் ஏற்படுத்திக் கொள்வது ஆன்மீக சிந்தனைகள். இந்த ஆன்மீக சிந்தனையை நாம் நமது நட்பாக்கி கொண்டு நமது பூ ஆன்மீகத்துக்குள்ள நம்ம நுழைஞ்சிடணும். அப்பதான் நமக்கு நல்லதொரு பாதை கிடைக்கும், வாழ்க்கையில ஒரு நல்லதொரு பாதை கிடைக்கும். இப்படிதான் இந்த கதை மாதிரி இருக்கும். ஒவ்வொரு குறளுமே அழகான ஒரு கதை போல இருக்கும். இந்த எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான கதை சொல்றேன். அதாவது ஒரு நாட்டில் ஒரு பெரிய அரசன் இருந்தான், இன்னொரு நாட்டில் ஒரு அரசன். அதாவது மலைவாழ் ஆளுங்க ரெண்டு பேருமே. இந்த பக்கம் மலையில இவன் இருக்கான், அந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. இப்போ பாட்டன் பூட்டன் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த மலைவாழ் குறுநில மன்னனுக்கு நிறைய நல்ல இடமா கிடைச்சிருக்கு. அந்த சமவெளி பகுதியில் நீர் எல்லாமே வசதியாக இருக்கிறதுனால இவன் நல்ல வசதியாக இருக்கான். இவன் பேர் இமயவரம்பன், அவன் பேர் செங்கல்வராயன்னு வச்சுக்கலாம், நமக்கு தெரியல, பட் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ரெண்டு பேருக்குமே ஆகாது. ஏன்னா ரெண்டு பேரும் சண்டை. அவனுடைய நாடு இமயவரம்பன் நாடு நல்ல வளமாக இருக்கிறது, இவனுடைய நாடு சரியாக இல்லை. அதனால வந்து இவனுக்கு எப்படியாவது இமயவரம்பனுடைய நாட்டையும் தான் பிடித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து இவனுக்கு இமயவரம்பனுக்கு நிறைய குழப்பம் ஏற்படுகிறது. ஏனென்றால் இந்த செங்கல்வராயன் நிறைய அதாவது துப்பறிவாளர்களை தனது நாட்டுக்குள் செலுத்தி நிறைய தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறான். அதனால மக்களினுடைய குறைகளை அறிய வேண்டும் என்று எண்ணுகிறான் இமயவரம்பன். அதனால நான் வீட்டு அரண்மனையினுடைய வாசல்ல ஒரு மணி கட்டிடுறேன். அந்த மணியை வந்து யாரு தினமும் அடிக்கிறதுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா அடிங்க, நான் உடனே வந்து என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு பெரிய அழகான மணி பெருசு அதை வந்து கட்டுறாங்க. ஆனா யாருமே அடிக்கல. அந்த இமயவரம்பன் ஆட்சியில எந்த குறையுமே கிடையாது, அதான் நன்றாக இருக்கிறது. இதை வந்து அந்த துப்பறிவாளர்கள் ஒரு நாள் ஒற்றர்கள் பார்த்து கொண்டிருந்து அந்த மணியை வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க, திருடிட்டு போயிடுறாங்க. திருடிட்டு போயிட்டு அந்த காட்டுக்குள்ள கொண்டு போய் போட்டுடுறாங்க. மா என்னாச்சு, அந்த மணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மக்கள் எல்லாம் பதறாங்க. ஏதோ கெட்டது வரப்போகுது போல, இப்படி மணியே தூக்கிட்டு போயிட்டாங்களே யாரோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து அங்கே ஒரு குடுகுடுப்பக்காரன் வரான். அவன் சொல்றான், அவன் யாருன்னா அவனும் அந்த செங்கல்வராயனுடைய ஒற்றன். அவன் சொல்றான், இந்த மணியை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லாம நாட்டுக்கு ஏதோ கேடு வரப்போகுது, அதனாலதான் இந்த மணி வந்து காணாம போயிருக்கு, யாரோ வந்துட்டு என்னவோ செய்ய போறாங்க செய்ய போறாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போ போயிடுறான். அப்ப இன்னொருத்தன் வந்துட்டு இந்த மாதிரி நாட்டுல வந்து பெரிய சீரழிவு ஏற்படுது போகுது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நம்ம எல்லாரும் செங்கல்வராயனுடைய மலை சார்ந்த இடத்துக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்லி மக்கள் தங்களுக்குள்ளே கூடி கூடி பேசுறாங்க. இப்போ இங்க என்ன நடந்திருக்குன்னா அந்த மணி காணாம போயிருக்கு. அந்த மணியை யார் தூக்கிட்டு போனாங்கன்னு தெரியல. இப் மக்கள் வந்து எதை நம்புவது எதை நம்பக்கூடாது என்று தெரியாமல் அடுத்த நாட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்போ வந்துட்டு மன்னனுக்கு ஒரே குழப்பம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது அப்படின்னு தண்டோரா போடுறாரு. அதுல வந்து ஒரு வயதான பாட்டி வந்து சொல்றாங்க, நான் இதுல இடையில வந்து அந்த மணி சத்தம் இரவில் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த குடுகுடுப்பைக்காரன் சொன்னது போல ஏதோ கெட்டது வரப்போகிறது, கெட்ட சகுனமாக இருக்கிறது என்று வேறு மக்கள் நம்புகிறார்கள். அப்பொழுது இமயவரம்பன் அந்த சபையை கூட்டி இதற்கு ஆலோசனை கேட்கும் பொழுது ஒரு வயதான மூதாட்டி அங்க வந்து, நான் இந்த பிரச்சனையை சரி செய்கிறேன் என்று கூறுகிறார். எப்படி இவர் இந்த அம்மாவால் செய்ய முடியும் அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, நான் இதை வந்து வச்சுக்கிட்டு நான் இந்த பிரச்சனையை சரி செய்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அரசன் கொஞ்சம் பணம் கொடுக்குறாரு. சரின்னு இந்த அம்மா அதையெல்லாம் வாங்கிக்கிட்டு பழம், நிறைய பொரி, கடலை, பழம், கொய்யாப்பழம், சீத்தாப்பழம் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அல்லவா அந்த நாட்டில் அவர்களையும் அழைத்து கொண்டு அந்த காட்டில் தானே அந்த மணிச்சத்தம் கேட்கிறது. அதனால் வந்து அந்த மணியை வந்து போய் பாருங்க, அந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா. அதனால வந்து இரவு நேரத்தில் அந்த பெண் அந்த ஆளுங்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அப்படி போகும் பொழுது அவர் என்ன, அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, அந்த மணி சத்தம் வருகின்ற அந்த மரத்துக்கு அடியில இந்த பழத்தை எல்லாம் போட்டு வச்சிடுறாங்க. போட்டு வச்ச உடனே இந்த முக்கியமான மனிதர்களை அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க சொல்றாங்க. சரின்னு இவ அவங்களுக்கு ஒரே பயம், இந்த அம்மா என்ன நட்ட நடு கடுங்க கா காட்டுக்குள்ள நம்மளை கூட்டிட்டு வந்திருக்காங்களே, என்ன நடக்க போகுதோ, அது வேற குடுகுடுப்பக்காரன் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாங்க. அப்போ அந்த கொஞ்ச நேரத்துல அந்த நடு இரவுல நிறைய குரங்குகள் ஓடி வந்து அந்த மணியை தூக்கிக்கிட்டு ஆடி ஆடிட்டே இருக்குதுங்க. ஏன்னா அந்த மணி பெரிய கனமா இருக்குது, அதனால அதுங்களுக்கு தூக்கிட்டு ஓடக்கூட முடியல. ஸோ அதனால அதுங்க தலையில வச்சுக்கிட்டு ஆடுதுங்க. அந்த சத்தம் மிகப்பெரிய மணி அல்லவா, அந்த சத்தம் தான் அந்த இரவு நேரத்தில் அந்த ஊர் எல்லையில் வரைக்கும் கேட்டிருக்கு. அதை வந்து இவங்க வந்து ஏதோ குடுகுடுப்பக்காரர் ஏதோ சொல்லிட்டா கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்லி மக்கள் பயந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆக இதனுடைய பிரச்சனை என்ன முழுசா நம்ம அறிஞ்சுக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்போனா நம்ம யாரோ என்னவோ அந்த குடுகுடுப்பக்காரன் சொன்னா என்ன, வேறவங்க வந்துட்டு வே வெளிநாட்டு வெளியூருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வேறவங்க சொன்னா என்ன, நம்ம வந்து நம்மளுடைய அறிவு பூர்வமாக அதை சிந்திக்க வேண்டும். அதைத்தான் இந்த இடத்துல சொல்றாரு வள்ளுவர். ஆகவே நம்ம வந்து உடனே இமயவரம்பனுக்கு செய்தி கிடைக்குது, இந்த அம்மா வந்து எவ்வளோ வயசானவங்களா இருந்தாலும் சரியான முறையில தீர்வு கண்டிருக்காங்க சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட வந்துட்டு ரொம்ப நன்றி சொல்லி அவங்களுக்கு வேணுங்கிற பொருள் எல்லாம் கொடுக்குறாங்க. மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்து பக்க பக்கத்து நாட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், நல்லா சந்தோஷமா நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முடிவு பண்றாங்க.
இதுதான் வள்ளுவர் வந்து தன்னுடைய குறள்ல சொல்றாரு. ஆகவே நம்ம யாரும் யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. அறிவு வந்து சிங்கி சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு அறிவுங்கிறது வந்து ஒரு பிளேடு மாதிரி. அது வந்து ஒரு கடப்பாறையினால் அறுக்க முடியுமா? சின்ன பிளேடு அறுக்கிற மாதிரி கடப்பாறை அறுக்காது அல்லவா? அது போல் அந்த அறிவுங்கிறது வந்து பிளேடு மாதிரி. அந்த பிளேடு எவ்வளவு நுண்மையான பொருள்களை கூட ஆராய்ந்து சீக்கிரத்தில் நறு நறுக்கிவிடும் அல்லவா? அது போல தான் நம்ம வந்து எந்த பொருளாக எந்த நேரத்திலும் நமது நுண்ணறிவை உபயோகித்து நமது வாழ்க்கை பாதையை சீராக்க வேண்டும். இதுதான் வள்ளுவர் வந்து தன்னுடைய இந்த அறிவுடைமைங்கிற அதிகாரத்தில் பத்து குறளில் சொல்லியிருக்காரு. ஆகவே இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். விரைவில் அடுத்த அதிகாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.